இசைஞானி இளையராஜாங்க, அவரோட பொண்ணு பவதாரிணி இறந்துட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எதனால உயிர் இழந்தாங்க அப்படின்னா புற்றுநோய், கேன்சர்னால இறந்துட்டாங்க. இளையராஜா என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு பண்ண தப்பை மட்டும் நீங்க யாருமே தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் இளையராஜா என்ன சொல்றாருன்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தலைவலி, காய்ச்சல், இல்லை கால் வலி, வயிற்று வலி அப்படின்னு இருந்தா மருந்து மாத்திரையை சாப்பிட்றதை விட்டுட்டு போய் டாக்டரை போய் பாருங்க. அந்த பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனையாகி என் பொண்ணு மாதிரி நீங்களும் இறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஆரம்பத்துல இருந்து அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பவதாரிணி என்ன தப்பு பண்ணுனாங்க அப்படின்னா, இந்த பவதாரிணி இருக்காங்கல்ல, இசைஞானியோட பொண்ணு, இந்த பவதாரணிக்கு இந்த கணையம் இருக்கு பாத்தீங்களா, கணையத்துல கல்லடைப்பு இருந்திருக்கு. போய் டாக்டரை போய் பார்த்துருக்காங்க. அந்த டாக்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கல்லடைப்பை எடுக்கணும் அப்படின்னு ஒரு சர்ஜரி, ஒரு ஆப்ரேஷன் பண்ணாதான் அந்த கல்லடைப்பை எடுக்க முடியும் அப்படின்னு இசைஞானி இளையராஜாட்டியும் அவங்க பொண்ணு பவதாரணிட்டையும் சொல்லிடுறாங்க. ஓகே அப்படின்ட்டு ஆப்ரேஷன் பண்ணி பவதாரணி உடம்புல இருக்கிற கல்லை வெளியே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு பவதாரணியும் இளையராஜாவும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த வயிற்று பக்கத்துல பயங்கரமா வலிக்குது, வயிறு வலி இந்த பொண்ணுக்கு. அப்போ பவதாரணி என்ன பண்றாங்கன்னா, மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க. அந்த மருந்து மாத்திரையை சாப்பிடும் பொழுது அப்போ அந்த டைம்ல கொஞ்சம் பெயின் ரிலீஃபா இருந்திருக்கு, வலியே சுத்தமா இல்லை. ஓகேங்களா, அந்த வயிற்று வலி சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த மருந்து மாத்திரை வந்து அந்த டைம்ல யூஸ் ஆனாலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல இந்த புத்துநோய் இருக்கு பார்த்தியா, அந்த புத்துநோய் வந்து இன்னும் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. பவதாரணி கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு டைம்ல பவதாரணி வந்து இப்படி இருந்த ஆளு அப்படியே உடல் எடை வந்து ரொம்ப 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 கம்மியாகி சின்ன பொண்ணு மாதிரி ஆயிட்டாங்க. அப்பவும் கண்டுக்கல. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, நீ ஏதோ சரியா சாப்பிடாம இருந்திருப்ப, நல்லா சாப்பிடு சரியாயிரும் அப்படின்னு அசால்ட்டா விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்கிட்ட செக் பண்றாங்க பவதாரணி இளையராஜாவும். அப்போதான் பவதாரணிக்கு கேன்சர் முத்தி போய் நாலாவது ஸ்டேஜுக்கு பவதாரணியோட உடம்புல இருக்கிற கேன்சர் முத்திருச்சு அப்படின்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. இதை பார்த்த இளையராஜா, யுவன்சங்கர் ராஜா, பவதாரிணி இவங்க எல்லாருமே பயங்கர அப்செட்டு. ஆரம்பத்துல சின்ன பிரச்சனை வந்துச்சு, அதை நம்ம அப்பவே கன்சல்ட் பண்ணியிருந்தோம்னா இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாயிருக்காது அப்படின்னு இப்பன்னு ஃபீல் பண்றாரு. அப்போ இளையராஜா இப்போ என்ன சொல்றாருன்னா மக்கள்கிட்ட, இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாருக்காவது சின்ன தலைவலியோ காய்ச்சலோ இல்லை கால் வலியோ வயிற்று வலியோ இருந்தால் தயவு செஞ்சு இப்போவே போய் டாக்டரை போய் பார்த்துருங்க. மருந்து மாத்திரை கொடுக்குறாங்களா சாப்பிடுங்க, நான் வேண்டாம்னு நான் சொல்லலை. அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, சரியாயிடுச்சுன்னா விட்டுருங்க. அதையும் மீறி கண்டினியூஸாக உங்களுக்கு வலிச்சுதுன்னா போய் டாக்டரை போய் நல்லா சரியாக பார்த்து கன்சல்ட் பண்ணி சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படின்னு இளையராஜா சொல்கிறாரு. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்லாம் கொடுக்குறாங்க, இந்த ரோஸ் கலர் டானிக்கை, மஞ்சள் கலர் மாத்திரை, பச்சை கலர் மாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் சாப்பிட்றதை விட்டுட்டு சரியாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம், 7 மாதத்துக்கு ஒரு டைம் போயிட்டு பாடியை ஃபுல்லாக செக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என் பொண்ணுக்கு நடந்த கொடுமை இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்னோட பொண்ணுங்க பவதாரிணி ரொம்ப அமைதியானவ, என் செல்ல பொண்ணு, அவளை இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு ரொம்ப கதறி அழுது சொல்லியிருக்காருங்க.